நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தரமான நான்கு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நான்கு மாடுகளுமே குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லு போடாத தலையீத்து சினை மாடுகள் தாங்க. இரண்டு பல்லு போடாத மாடும், ஒரு ரெண்டு பல் மாடு, ஒரு நாலு பல் மாடு என மொத்தம் நாலு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஒரு பட்ஜெட் விலையில் மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. அதனால் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க மாடு போடி டைப்பில் ஜெர்சி மாடுங்க. தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. பல்லே போடாமல் நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடுங்க. இன்னும் பல்லே போடாமல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு நாலு பல்லு ஆறு பல்லுன்னு சேரும்போது நல்ல பெருங்கூட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு மீடியமான சைஸில் பட்ஜெட் விலையில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வளர்ப்பு ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் கன்று போட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா மடி வைக்கும். தலையீத்துலேயே நல்ல ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எட்டுலேருந்து பத்து லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் சொல்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாடு ஒரு எட்டுலேருந்து பத்து லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு தாங்க. நம்ம வந்து நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் இன்னும் அதிக கறவையை எதிர்பார்க்கலாங்க. இன்னும் ரெண்டாம் நீத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா கரை வர்க்கமாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான குணம் தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நான்கு மாடுகள் விற்பனை பதிவு போகிறோன்னா முடிஞ்ச அளவுக்கு மாட்டை நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க. ஏன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்த்து கொஞ்சமாச்சும் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் டிஃபரன்ஸ் வரதா கூட பார்த்திங்கன்னா தெரியலங்க. வீடியோவில் பார்க்கும்போது மாடு சின்னதாக தெரியல, நேரில் போய் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கூட தெரியலங்க. அதனால் நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வரது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன திருப்தியாக இருக்குங்க. அடுத்த இந்த கெடேரி வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கெடேரிங்க. செம்புத்து காரியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. நல்ல மடி செட்டில் ஒரு பக்காவான மாடுங்க. வீட்டு வளர்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடுங்க. பல்லு போடாத தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. நல்ல மடி செட் இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லா மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு நல்ல டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. கிளிக்கொம்பு டைப்பில் இருக்குதுங்க. பல்லு போட கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கச்சிதமான சைஸில் தாங்க இருக்குது. நீங்கள் ரொம்ப பெரிய மாடாக இருக்கும் அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிக்க வேண்டாங்க. கச்சிதமான சைஸில் இருக்குது. இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. அதனால் இந்த சைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜான சைஸில் தாங்க இருக்குது. இன்னும் பல்லு போடும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாடு பெருங்கூட்டு மாடாக வருங்க. இந்த மாட்டோட கறவை திறனும் தலையீத்தில் ஒரு எட்டுலேருந்து பத்து லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. இப்போவே நல்லா மடி செட் இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போடும்போது நல்லா மடி வைக்கும். கேரண்டியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க.
விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் மாட்டை நேரில் போய் பாருங்கள். விலை வந்து பண்ணால் கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா செவலை சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. கிளிக்கும் டைப்பில் நல்ல ஒரு அழகான மாடாகவே இருக்குதுங்க. பல்லு ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. தலையீத்து மாடுங்க. நல்ல ஒரு கச்சிதமான சைஸ் மாடு தாங்க. மீடியமான சைஸில் தாங்க இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பண்ணால் டைம் இருக்குதுங்க. பால் நரம்புலாம் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாடுமே தலையீத்தில் நல்ல ஒரு கறவைத்தன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. ரேர் கலரான மாடுங்க. செவலை சட்டையில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. ரெண்டு பல் தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. ஒரு குறைவான தீனி போட்டு அளவான பால் கறக்கணும் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இந்த மாதிரி நீ இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு எட்டு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எட்டுலேருந்து ஒரு பத்து லிட்டர் கறவைத்திறன் கறக்கூடிய மாடு தாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே தலையீத்து மாடு தாங்க. பல்லு நாலு பல் போட்டுருதுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா செம்பூத்து காரியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப் மாடுங்க. இந்த மாடு நல்ல சைஸில் இருக்குதுங்க. பல்லு நாலு பல் போட்டிருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் இருபது நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்ல மடி எடுக்குங்க. நல்ல தலையீத்தில் அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. தலையீத்து மாடு, நாலு பல் மாடுங்க. தலையீத்தில் ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இன்னும் கண்ணு போட இருபது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குதுங்க. குணத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான மாடாகுதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இருபது நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்ல மடிப்பார்வை வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த நான்கு மாடுகளுமே நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நான்கு மாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுகள் தாங்க. இந்த நான்கு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லாதான் நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க.
எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.